என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப அன்பு உறவுகள் கேட்கறது என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதமாயிருக்கேன், வீடு மாறலாமா, புதுசா வண்டி வாகனம் வாங்கலாமா, இப்படி ஒரு சுபகாரியங்கள் செய்யலாமா அப்படின்னு ரொம்ப பேருடைய கேள்வி இருக்கு. இந்த புரட்டாசி மாதத்துல நவராத்திரி இருக்கு பாருங்க, ஒரு பத்து நாள் நவராத்திரி, இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து, அதாவது செப்டம்பர் இருபத்தி மூணுல இருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் சிறப்பான நாளுங்க. எதுவுமே பார்க்க தேவையில்லை. நீங்க ஒரு வீடு மாறணுமா, ஒரு வண்டி வாகனம் வாங்கணுமா, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பத்தி பேசணுமா, கண்டிப்பா செய்யுங்க. ஏன்னா நவராத்திரி அன்னைக்கு இருக்கு. நவராத்திரியில நாள் நட்சத்திரம் எதுவும் பார்க்க தேவையில்லைங்க. உங்களுக்கு ஏதாவது இது போல வீடு மாறணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு தாராளமா நீங்க வாங்கலாம். எதை பத்தி யோசிக்க தேவையே கிடையாது. துர்காலட்சுமி சரஸ்வதி மனசு நினைச்சு வேண்டிக்கிறீங்க, அது போதுமான விஷயம்.